புனித சூசையப்பரின் பாதுகாப்பை வேண்டி மனதில் ஏற்படும் குழப்பத்திற்கான தீர்வு தேடுகிறீர்களா? உங்கள் குடும்பத்தை உயர்த்தவும், சமுதாயத்தில் நல்ல நிலைமைக்கு வரவும், உங்களை எதிர்த்தவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டவும் ஒரு வழி வேண்டுமா? அன்பின் புனித சூசையப்பரே, நீர் இயேசுவின் பூமிக்குரிய தந்தை. நீர் நம்முடைய குடும்பங்களின் பாதுகாவலர். இன்று எங்கள் குடும்பத்திற்காக உம்மிடம் மன்றாடுகிறோம். எங்கள் வீட்டில் நிலவும் குழப்பங்களையும் சண்டைகளையும் தவறான புரிதல்களையும் போக்கிவிடும். கணவன் மனைவி இடையே அன்பும் மரியாதையும் நிலவட்டும். பெற்றோர் பிள்ளைகள் இடையே புரிதலும் அரவணைப்பும் இருக்கட்டும். புனித சூசையப்பரே, என்னை சுற்றியிருக்கும் எதிர்ப்புகளை உடைத்தெறியும். என்னை வெறுப்பவர்களும் பொறாமைப்படுபவர்களும் எனக்கு கேடு செய்ய நினைப்பவர்களும் தோல்வியடையட்டும். அவர்களின் தீய திட்டங்கள் நிறைவேறாமல் போகட்டும். உம் பரிந்துரையால் அவர்களின் மனம் மாறி என்னை மதிக்கும்படி செய்தருளும். நான் என் வேலையிலும் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் நல்ல பெயரை பெற ஆசீர்வதியும். புனிதரே, எனக்கு கடவுள் மீது உறுதியான நம்பிக்கையை தந்தருளும். எத்தனை சிரமங்கள் வந்தாலும், எத்தனை தடைகள் இருந்தாலும் கடவுளை நம்பி வாழ என்னை வலிமைப்படுத்தும். என் குடும்பத்தினர் அனைவரும் இயேசுவின் அன்பை உணர்ந்து அவரை பின்பற்றி வாழட்டும். என் குழந்தைகள் கடவுளுக்கு பயந்து நடந்து நல்ல வழியில் வளரட்டும். புனித சூசையப்பரே, என் தினசரி போராட்டங்களில் எனக்கு துணையாக இரும். வேலையில் வரும் சவால்களையும் பொருளாதார கஷ்டங்களையும் கடக்க எனக்கு ஞானம் கொடுத்தருளும். என் கைகளின் உழைப்பு வீணாகாமல் நல்ல பலனை தரட்டும். என் குடும்பத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் கடவுள் வழங்கட்டும். நாங்கள் எந்த குறையும் இல்லாமல் வாழ ஆசீர்வதியும். புனிதரே, என் மனதில் இருக்கும் பயத்தையும் கவலைகளையும் அகற்றிவிடும். எதிர்காலத்தை பற்றி நான் கவலைப்படாமல் கடவுள் எல்லாவற்றையும் நன்மைக்காக நடத்துகிறார் என்ற நம்பிக்கையை அருளும். என் இதயத்தில் அமைதியும் என் வீட்டில் சந்தோஷமும் நிரம்பட்டும். என்னை எதிர்ப்பவர்கள் முன்னால் நான் வெற்றியாளனாக வாழ்ந்து காட்ட வழி செய்தருளும். புனித சூசையப்பரே, என் குடும்பத்தை உயர்த்தி சமுதாயத்தில் மதிப்புள்ள இடத்தில் நிறுத்தும். எங்கள் வீடு கடவுளின் ஆசீர்வாதங்களால் நிறைந்திருக்கட்டும்.
எங்கள் குழந்தைகள் படிப்பிலும் வேலையிலும் வெற்றி பெறட்டும். நீர் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் பாதுகாவலராகவும் எப்போதும் இருந்தருளும். இன்று எங்கள் வாழ்க்கையில் உமது அருளாலும் உமது வேண்டுதலாலும் எங்களுக்கு தடையாய் நிற்கும் அனைத்து போராட்டங்களையும் அகட்டி எங்களுக்கு தெளிவான பாதையையும் வாழ்வில் முன்னேற புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகிமை நிறைந்த முதுபெரும் தந்தையாகிய புனித யோசேப்பே, அன்னை மரியாவின் தூய கணவரே, இயேசு கிறிஸ்துவை வளர்த்த தகப்பனே, உம்மை நம்பினவர்களுக்கு தப்பாத அடைக்கலமே, நல்ல மரணத்திற்கு முன் மாதிரியும் தஞ்சமுமானவரே, உமது மக்களாக இருக்கும் நாங்கள் எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உமது திருமுன் தெண்டனிட்டு வணங்கி மூவொரு இறைவனின் சமூகத்திலும் உமது தெய்வீக மகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் முன்னும் உமது பத்தினியாகிய அன்னை மரியாவின் முன்னும் எல்லா விண்ணுலகத்தார் முன்னும் மிகுந்த வணக்கத்துடனே உம்மை எங்களுக்கு தகப்பனாகவும் அடைக்கலமாகவும் தெரிந்து கொண்டு எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உமது மகிமையை கொண்டாடி உமக்குரிய வணக்கத்தை அறிக்கையிட்டு ஒரு நாளாவது ஒரு புகழையும் வேண்டுதலையும் செலுத்தாமலிருக்கப் போவதில்லை என்று வாக்களிக்கிறேன். நீரும் இடைவிடாமல் எங்களை நினைத்து எங்களுக்காக பரிந்துரைத்து உமது மகனின் வழியில் வழுவாமல் நடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாவும் அருகிலிருக்க இறந்த நீர், நாங்களும் இறை அருளோடு இறந்து விண்ணக பேரின்பத்தை அடைந்து உம்மோடு என்றென்றும் இறைவனை துதித்து வாழச் செய்தருளும். உமது பிள்ளைகளான எங்களை என்றும் கைவிடாதேயும் தகப்பனே. ஆமென். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.